கோவையில் சினிமா பாணியில் கார் வாங்குவது போல நடித்து காரினை ஓட்டி பார்ப்பதாக கூறி காரை திருடி சென்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியைச் சேர்ந்தவர் சக்திவேல். தனது காரினை விற்பனை செய்வதாக தனது முகநூல் பக்கத்தில் விளம்பரம் செய்துள்ளார். இதனை பார்த்த கும்பகோணம் அருகில் உள்ள சென்னியமங்கலம் கிராமத்தை சேர்ந்த வீரசெல்வம் என்பவர் கார் வாங்கி விற்கும் நிறுவனம் நடத்துவதாக பொய் கூறி சக்திவேலை தொடர்பு கொண்டுள்ளார். அவர் தனியாருக்கு சொந்தமான கார் வாங்கி விற்கும் நிறுவனத்திற்கு முன் நின்று செல்ஃபி ஒன்று எடுத்து சக்திவேலுக்கு அனுப்பியுள்ளார். அதோடு கும்பகோணத்திற்கு இந்த காரினை கொண்டு வந்தால் வாங்கிக் கொள்வதாகவும் வீரசெல்வம் தெரிவித்துள்ளார். இவ்வளவு அதிக தூரம் காரினை ஓட்டி வர முடியாதெனவும் நீங்கள் திருப்பூர் வந்து காரினை பார்த்துக் கொள்ளலாம் எனவும் கார் உரிமையாளர் சக்திவேல் தெரிவித்துள்ளார். அதற்கு வீரசெல்வம் கார் இருக்கும் இடத்திலிருந்து கும்பகோணம் வர டீசல் செலவு மற்றும் டோல்கேட் செலவு தொகையை தருவதாக கூறி காரை எடுத்து வர கூறியுள்ளார். அதற்காக சக்திவேலுக்கு வீரசெல்வம் 3500 ரூபாய் பணத்தை ஆன்லைன் மூலம் அனுப்பியுள்ளார். இதனை நம்பி உடனடியாக சக்திவேல் காரினை எடுத்துக்கொண்டு கடந்த 20ஆம் தேதி கும்பகோணத்திற்கு வந்துள்ளார். கார் கண்டிஷன் எப்படி உள்ளது என்பதை ஓட்டி பார்ப்பதாக கூறியதுடன் தனது நண்பரையும் காரில் உட்கார வைத்துக் கொண்டு வீரசெல்வம் காரினை ஒரு ரவுண்ட் ஓட்டி பார்த்துள்ளார். பிறகு இரண்டாவது ரவுண்டு காரை ஓட்டி பார்க்க சென்ற வீரசெல்வம் மீண்டும் திரும்பவில்லை. சில மணி நேரம் காத்திருந்த சக்திவேல் தாம் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து நாச்சியார் கோவில் காவல் நிலையத்தில் இது தொடர்பாக புகார் அளித்தார். நாச்சியார் கோவில் கடை வீதியில் சக்திவேல் புகார் அளித்த காரை போலீசார் பார்த்துள்ளனர். அதன் பிறகு போலீசார் ஜீப்பில் 3 கிலோமீட்டர் தூரம் விரட்டி சென்று காரினை மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சக்திவேலிடம் திருடப்பட்ட கார் இதுதான் என்பது உறுதியானது. இதனைத் தொடர்ந்து காரினை ஓட்டி சென்ற வீரசெல்வம் கைது செய்யப்பட்டார். வடிவேலு பட பாணியில் கார் திருடப்பட்ட சம்பவம் வைரலாகி வருகிறது.